ஹலோ காய்ஸ், இது என்னோட மொத பொண்ணு ருக்கு, அதாவது அதி லக்ஷ்மி ராம் இவங்களோட நேம். இது வந்து அவங்களோட ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தியோட வீடியோஸ். இல்லை அவ்வளோ அழகாட்ட அவங்க அதை லட்டு எடுத்து வாயில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த இந்த வீடியோஸ் பார்த்தாலும் அன்னைக்கு நடந்தது வந்து நமக்கு அந்த நினைவுகள் வந்து அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க லட்டு வெண்ணெய் அதெல்லாமே சாமிக்கு வச்சதை டேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் கைஸ், இன்றைக்கி எல்லாருக்குமே Happy new year, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்ன இந்த வருஷம் எல்லோரும் பிளான் பண்ணி பிளான் பண்ணியிருக்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக எல்லாருக்குமே மூவ் ஆகணும். இதே மாதிரி அவளோட நிறைய க்யூட் மூமெண்ட்ஸ் இருக்குது. நான் அதெல்லாமே இனி ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நாள் எனக்கு கொஞ்சம் டைட்டு, டைம் இல்லை. பட் இனி கொஞ்சம் கொஞ்சம் இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் பார்த்துக்கோங்க. Once again happy new year. எல்லோரும் ஹாப்பியாக இருந்துக்கோங்க. பாய்.